Dindigul மாவட்டம் வேடசந்தூர் தொகுதியில் பல ஆண்டுகளாகவே அரசு அனுமதி இல்லாமல் போலி சீட்டை பயன்படுத்தி நாள்தோறும் ஆயிரக்கணக்கான டன் கிராவல் மண் கொள்ளை போகிறது. ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றம் பதினோரு மாவட்டங்களுக்கு கிராவல் மண் இயந்திரங்களை பயன்படுத்தி மண்ணெடுக்க தடை விதித்துள்ளது. இதனை பொருட்படுத்தாமல் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமலும் புதுக்கோட்டையை சேர்ந்த தனியார் நிறுவனம் வேடசந்தூர் தொகுதியை குப்பையை போன்று சமவெளிப்படுத்தி மற்றும் ஆறு, குளம், குட்டை ஆகிய மொத்த நிலப்பகுதியும் கொத்தி கொதறி வைத்துள்ளனர். மேலும் இப்பகுதியில் விவசாயிகள் தங்கள் நிலங்களுக்கு தேவையான வண்டல் மண் எடுத்து நிலம் மேம்பாட்டிற்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து முறையான அனுமதி பெற்று வேடசந்தூர் வட்டாட்சியர் ஒப்புதலோடு வேடசந்தூர் தொகுதிக்குட்பட்ட ஈசித்தூர் மந்தை குளத்திற்கு அனுமதி வாங்கி விவசாய நிலங்களை மேம்படுத்துவதற்காக உள்ளூர் பொதுமக்கள் வண்டல் மண் எடுத்து வந்துள்ளனர். இதனை தடுக்கும் விதமாக உள்ளூர் விவசாயிகள் மண் எடுப்பதை பொறுத்து கொள்ள விரும்பாத சட்டவிரோதமாக புதுக்கோட்டையை சேர்ந்த மணல் அள்ளும் கும்பல் விவசாயிகளுக்கு எதிராக ஏரியோடு காவல்துறையை ஏவிவிட்டு வாகனங்களை சிறைப்பிடிக்க சென்றுள்ளனர். இதனால் வெகுண்டு எழுந்த அப்பகுதி விவசாயிகள் வேடசந்தூர் வடமதுரை மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சட்டவிரோதமாக முறையான அனுமதி சீட்டு இல்லாமல் எங்கிருந்தோ வந்து புதுக்கோட்டை நபர்களுக்கு அனுமதிக்கும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுரங்கத்துறை இணை இயக்குனர் மற்றும் காவல்துறை உள்ளூர் விவசாயிகளுக்கு வண்டல் மண் எடுக்க தடை விதிப்பதா என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஏரியோடு காவல் நிலைய ஆய்வாளர் எங்களுக்கு நடைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துவிட்டு ஓட்டுமாறு பேரம் பேசியதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தமிழக அரசு விவசாயிகளை முடக்கும் செயலாகவே இச்சம்பவம் குறித்து விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதே விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
நம்ம பேச்சுவார்த்தை பப்ளிக்கோட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அப்புறம் பேசிக்கலாம். ஏன் பாதிக்குது, ரொம்ப சிரமமாயிடுச்சு.
அண்ணே அண்ணே அவர் வந்து நிப்பாட்டி ஏறாரு, பெர்மிட்டை கொடுத்துருக்காங்க.
ரோட மறிக்கிறது ஒரு அதிகாரம் கிடையாது. முதல்ல எடுங்க, முதல்ல வண்டி எடுக்காங்க.
அவர் சரின்னு விட்டுருக்கணும்ல பார்த்துட்டு.
வரட்டுங்க பேசிக்கிறோம், வரட்டுங்க பேசிக்கிறோம்.
ஸ்டேஷனுக்கு எடுத்து வர சொன்னாங்கன்னு சொல்றாங்க.
நீங்க எங்க ரோட அடிக்க மாட்டேங்கிறீங்க? வரட்டுங்க பேசிக்கிறோம். நீங்க ஒரு சரி, ஏங்க நீங்க இங்கேயே நிப்பாட்டுங்க பேசிக்க.
ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வாங்க, அங்க வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சார் சொன்னா நாங்க நிறுத்தணும்.
நீங்க ஓரத்தில் நிப்பாட்டுங்க, நீங்க ஓரத்தில் நிப்பாட்டுங்க. வண்டியை வண்டி எடுங்க,
நேத்து
சரி சரி, அது பண்ணி
வண்டி எடுங்க,
இல்லண்ணே, என்னத்துக்கு
பேசலாம்.
வண்டி எடுங்க.
மறிக்கணும்னே?
ஆ மறிக்க.
அது யாரோ வந்து பார்த்துருக்காங்கண்ணே.
ஏறா வண்டி, ஏறா வண்டி எடுத்து வரு.
அண்ணே, தொழில் போட்டியா ஒருத்தன் வந்து பார்த்திருக்கேன், உடனே ஆள் அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
நீங்க எடுங்க. ஊரா மேய்ச்ச கட்டி நீங்க வந்து இது பண்ணாங்க.
இல்லைங்க சார், சார்
சார் சார் சத்தியமா கலெக்டர் அத சொன்னாரு. ஒரு
ஏய் வண்டி ஏறா,
உங்களுக்கு இதுக்கே சேர்த்து
எத்தனை நாள் சார் போட்டீங்க?
அண்ணே, அப்புறம் முறையா பெர்மிட் மறிக்கலாமா?
ஏங்க மறிக்கிறாங்க?
புரியல.
ரோட மறிக்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
நீங்க பெர்மிட் போட்ட வண்டியை மறிச்சுக்கலாமா?
ஏங்க மறைச்சுங்க, தாசில்தார் மறைச்சுங்க சொல்லுங்க.
யார்
சொல்றதா கேளுங்க, நான் என்ன சொல்றேன் கேளு.
டேய் மணி, ஆனா தாசில்தார் வரட்டும், ஊருக்குள்ள வந்து ஆளுகளை வர சொல்றேன். உட்காரட்டும்டா, ஒரு முந்நூறு நானூறு பேர் இழுத்து வாங்கடா, உட்காரட்டும்டா.
கலெக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாமா?
விவசாயம் இங்க இருங்க, முறையான விவசாய பெர்மிட்ல ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மறிச்சு நடக்கி இவ்வளவு பணம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, விவசாயம் எல்லாம் இல்ல. இங்க வந்து பிளாட்ல ஓட்டிட்டு இருக்காங்க.
இவங்களை கொடுக்க.
தோட்டத்தை வந்து நான் குத்தகைக்கு எடுத்து என்னோட சொந்த பர்மிட்டை வச்சு நான் மண் ஓட்டிகிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து எனக்கு வாரம் இவ்வளோ தந்துருங்க, நீங்கள் தான் ஓட்டுங்க, ஒரு நடைக்கு ஐநூறுரூவா கேட்குறாருங்க.
வாரம் எவ்வளோ கொடுக்க சொன்னார்?
நாங்கள் தர முடியாது.
ஆ, இன்ஸ்பெக்டர் பேர் இன்ஸ்பெக்டர் பேர் ஆ சரி, சரிங்க சரிங்க.
இன்ஸ்பெக்டர் பேர் தெரியலைங்க, எரியோட இன்ஸ்பெக்டர் தான் கேட்குறாரு.
ஆ
நான் நான் வந்து தர முடியாதுங்க, நான் என் சொந்த பர்மிட் வச்சுருக்கிறேன்னு கேட்டேன். எங்களோட ஊர் நான் ஒம்பது வண்டி வச்சுருக்கேன், ஒம்பது பயலுகளை வச்சு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இவர் வந்து இதோட நாலு தடவை அஞ்சு தடவை வந்து இதோட மறிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ம்
வந்து எங்களுக்கு காசு கொடுத்தா தான் நாங்கள் ஓட்ட விடுவோம்னு சொல்லி இதோட மூணு ரெண்டாவது தடவை மறிச்சிருக்காங்க.
அதாவது ஆர்டர் இருந்தாலும் நீங்கள் பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாரு.
பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாப்புல.
ஆ சரிங்க.
இந்த இன்ஸ்பெக்டர் தான் சொல்கிறாப்புல.
ம்
இது சம்மந்தமா நீங்க இதுக்கு முன்னாடி வேற யார்ட்டையும் பேசியிருக்கீங்களா?
இல்லை நீங்கள் மீறி ஓட்டுனாலும் நான் வந்து உங்களை ரிமாண்ட் பண்ணுவேன், ரிமாண்ட் பண்ணுவேன்.
ம்
வேடசந்தூர் தாலுகா ஈ சித்தூர்ல இருந்துங்க சார், வரப்பட்டி. இந்த தோட்டத்தை வந்து நான் குத்தகைக்கு எடுத்து என்னோட சொந்த பர்மிட்டை வச்சு நான் மண் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து எனக்கு வாரம் இவ்வளோ தந்துருங்க, நீங்கள் தான் ஓட்டுங்க, ஒரு நடைக்கு ஐநூறுரூவா கேட்குறாருங்க.
வாரம் எவ்வளோ கொடுக்க சொன்னார்?
நாங்கள் தர முடியாது.
ஆ, இன்ஸ்பெக்டர் பேர் இன்ஸ்பெக்டர் பேர் ஆ சரி, சரிங்க சரிங்க.
இன்ஸ்பெக்டர் பேர் தெரியலைங்க, எரியோட இன்ஸ்பெக்டர் தான் கேட்குறாரு.
ஆ
நான் நான் வந்து தர முடியாதுங்க, நான் என் சொந்த பர்மிட் வச்சுருக்கிறேன்னு கேட்டேன். எங்களோட ஊர் நான் ஒம்பது வண்டி வச்சுருக்கேன், ஒம்பது பயலுகளை வச்சு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இவர் வந்து இதோட நாலு தடவை அஞ்சு தடவை வந்து இதோட மறிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ம்
வந்து எங்களுக்கு காசு கொடுத்தா தான் நாங்கள் ஓட்ட விடுவோம்னு சொல்லி இதோட மூணு ரெண்டாவது தடவை மறிச்சிருக்காங்க.
அதாவது ஆர்டர் இருந்தாலும் நீங்கள் பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாரு.
பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாப்புல.
ஆ சரிங்க.
இந்த இன்ஸ்பெக்டர் தான் சொல்கிறாப்புல.
ம்
இது சம்மந்தமா நீங்க இதுக்கு முன்னாடி வேற யார்ட்டையும் பேசியிருக்கீங்களா?
இல்லை நீங்கள் மீறி ஓட்டுனாலும் நான் வந்து உங்களை ரிமாண்ட் பண்ணுவேன், ரிமாண்ட் பண்ணுவேன், தூக்கி உள்ளே ஓடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காப்புல, மிரட்டிகிட்டே இருக்காரு.
ம் ஆ மிரட்டுறாரு. ம்
நீங்க எங்க மண் எடுக்கிறீங்க?
நாங்கள் வந்து மந்தக்குளத்தில் எடுக்கிறோம். சித்தூர் ஊராட்சியில் மந்தக்குளத்தில் சொந்த பர்மிட் போட்டு தான் எடுத்திருக்கோம். செம்மண் தான் எடுத்திருக்கோம்.
களிமண்.
இந்த தோட்டத்தில் தான் கொட்டியிருக்கீங்க, அந்த தோட்டத்தில் தான் கொட்டியிருக்கீங்க. இப்போ வந்து அவர் வந்து நான் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன நீ ஸ்டேஷனுக்கு வண்டி எடுக்கணும்னா எடுத்தே தான் ஆகணுன்றதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வண்டியை மறிச்சோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மணிகண்டன், வரப்பட்டிங்க.
எந்த ஊர்? இப்போ இந்த இடம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
இந்த இந்த இடத்துல வந்து குத்தகைக்கு நான் கேட்டு இப்போ மண் ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
ஏதோ செங்கல் சூளை நீங்கள் வைக்க போகிறதா சொல்கிறாங்க, உண்மையாக பொய்?
செங்கல் சூளைக்கு நான் இது போய் கூட பார்த்துங்க, வண்டல் மண் தான் அள்ளியிருக்கு.
ம் சரி
விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு தான் அள்ளியிருக்கு.
சரி
விவசாயத்துக்கு வாடகைக்கு ஓட்டிட்டு தான் இருக்கு.
சரி, ஓகே
மித்தவங்களுக்கு பர்மிட் வாங்கி கொடுக்குறவங்களுக்கு நான் வாடகைக்கு கம்மியான ரேட்டுக்கு ஓட்டி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே தம்பி.
ஆறுநூறுல தான் ஓட்டி கொடுக்குறேன்.
யாரு?
எடைக்கு ஐநூறு ரூபாய்க்கு கோவிந்தா சார் வந்து ஐநூறு ரூபாய் காசு கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு நீங்க ஓட்டிக்கோங்க அப்படின்னு கேக்குறாரு.
ம். ஓ.
நாங்க வந்து விவசாயத்துக்கு கேட்டோம், வயிற்று பொழப்புக்கு நாங்க ஓட்டுறோம். அதையும் இப்படி கேட்டா நாங்க எப்படி ஓட்டுவோம்? ஆ.
டீசல் அதெல்லாம் போக நூறு ரூபா கிடைக்குங்க. சோசியல் சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு மேல ஓட்டுறதா வேணாமா? இந்தாங்க பர்மிட் பாருங்க.
பர்மிட்டை பாத்துக்கோங்க.
பர்மிட் பாருங்க, இதான் பர்மிட்.
பர்மிட்.
சரி சரி.
சீட்டுக்காரன் வரையான், எங்க இருந்தா வரையான் சீட்டுக்காரன். அவன் ஒரு ஒரு நாள் பஞ்சாயத்து பண்றியான்.
ஒண்ணும் இல்லைங்க, இந்த அங்கன ஒரு டிப்பர் நிக்குது.
ம்.
அந்த டிப்பரை போய் எந்த ஊர் பெர்மிட் சீட் இருக்குன்னு கேட்க சொல்லுங்க.
ம்.
அவங்க வேணும்னா அங்க போய் கேட்கட்டும்.
ம்.
நத்தம்ன்ற ஊர் கோடுது இது என்ன?
அங்க போய் கேட்கட்டும். நத்தத்துக்கு அங்கிட்டு இருக்கு. நாங்க சுத்தூர் குளத்துல போட்டு வச்சிருக்கோம்.
இது எங்களோட சொந்த குளத்துக்கு, எங்க ஊர் பஞ்சாயத்து
எங்க சொந்த குளம்.
இந்த தாசில்தார் கையெழுத்து
குளத்துக்கு வச்சிருக்கிறோம்.
ஒரு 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 ஒருத்தரா ஒரு ஒருத்தரா பேசுங்க.
போட்ட சீட்டு இது.
இது எங்க மந்த குளத்துக்கு பெர்மிஷன் தாசில்தார் கொடுத்திருக்காரு.
இப்போ இல்லைங்க.
கலெக்டர் வந்து நேத்து கூட அல சொல்லிட்டு போனாரு.
ம்.
இன்ஸ்பெக்டர் மட்டும் தான் விட மாட்டேங்கிறாரு இப்ப.
இப்போ நீங்கள் இன்ஸ்பெக்டரை கண்டிச்சு தான் இப்போ மறியல் பண்ணுறீங்க.
ஆமா
ஆமா, இன்ஸ்பெக்டரை கண்டிச்சுதான்
ஆமா சார், ஆமா சார், இன்ஸ்பெக்டரை கண்டிச்சா நாங்க போராட்டம் பண்றோம்.
ஆ.
இன்ஸ்பெக்டர் வந்து எம்டி வண்டியவே தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல நிறுத்த சொல்றாரு.
ம். ஓ,
வெறும் வண்டியை போட்டு ரேஷன் கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு.
ஒருதலை பட்சமாக செயல்படுறாருன்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா சார், ஆமா சார்.
அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை.
ம்.